பௌர்ணமி அன்னைக்கு உன் மொட்டை மாடியில் போய் சும்மா நிற்காதீங்க. கொஞ்சம் சந்திர பகவானுக்கு ஒரு பூவு, ஒரு தட்டுல ஒரு கேசரி, ஒரு கேசரி இனிப்பு கேசரி முடிஞ்சா, இல்லைன்னா ஒரு பால், பசும் பால், ஒரு துவரம்பருப்பு ஒரு டப்பால, ஒரு சர்க்கரை, கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் ஒரு கப்பில் வச்சு அவருக்கு நெய்வேத்தியமா அந்த இன்னும் சொல்ல போனோம்னா அரிசியால் செய்யப்பட்டது பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சக்கரை பொங்கலை கொஞ்சோண்டு வச்சு அதை ஓப்பன் பண்ணி அந்த சந்திர பகவானுக்கு நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா, மூணு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, அதாவது மூணு மாதம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த விதமான தொழில் அதிபதி, தொழில் இல்லை, ஒன்றும் இல்லை, வருமானம் இல்லை, வீடு இல்லை, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அப்படியே ப்ரொமோட் பண்ணிடுவார். அந்த சந்திர பகவானுடைய ஆதிக்கமே வீடு கொடுப்பார், மனையை கொடுப்பாரு. என்ன சொன்னால் சுகபோகமான வாழ்க்கை, அதுதான் நமக்கு தேவை. ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, அது சந்திர பகவான் தான் கொடுக்குறார். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாத அமாவாசை தினத்துல நம்ம கோவிலில் வாக்கு உண்டு. குறிப்பாக மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பதினெட்டாம் படி மலையில சிறப்பு நேரடி அருள்வாக்கு குறி எனக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படை வச்சு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், நாலு மணிக்கு முடிகிறோம். நேரடி அருள்வாக்கு பதினெட்டாம் படி மேலே. இன்னும் ஒரு படி மேலே ஸ்கூல் போகிறாங்க, தனியாரில் வேலையில் இருக்காங்க, கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்க, லீவ் இல்லை, ஜாதக ரீதியான கோளாறு இருக்குது, பண ரீதியான கோளாறு இருக்குது, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் என்னால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியல, சாமி ஏதோ வாக்கு கேட்டேன், அமாவாசைக்கு நான் வாக்கு கேட்டேன், போன வெள்ளிக்கிழமை நான் வாக்கு கேட்டேன், ஆனால் எனக்கு ஏதோ தெரியல ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை எனக்கு ரெடியானா போதும் தான் நான் அந்த ஆலயத்துக்கு வந்தேன், எனக்கு எப்படியாவது சாமி பார்த்து தீர்த்து விட்டா பரவாயில்லன்னு என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் ஃபோன் கனெக்ட் கொடுக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் சாமியை பார்த்து இந்த விஷயத்த சொல்லிடணும், இந்த ஜாதகத்தை பிரச்சனை தீர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பூஜை அறையிலேயே நான் பார்த்துட்டு இருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஆளுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த பதினஞ்சு நிமிஷத்துல அருள்வாக்கும் கொடுக்குறோம். உங்களுடைய ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதக ரீதியான பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி. இப்போ பிரச்சனை திருமணம் தானா ஈஸியாக முடிச்சிடலாம். பிரச்சனை பண விஷயம் அப்படின்னா பணம் வர வைக்கிறது எப்படி, அதில் என்ன தடையா இருக்கு, உங்கள் ஜாதக ரீதியாக சுக்கிர பகவானை என்ன பேன் பண்ணுது, ஏன் நீங்கள் வந்து லைஃப்ல சைன் பண்ண முடியலைங்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி உடனடியாக அதுக்கு உண்டான பொருட்கள் கொடுத்துட்டு அதுக்குள்ள உங்க பிரச்சனை என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். ஒரு நாள் தரேன். இப்போ குறியில பப்ளிக்ல வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு எப்போ சாமி நடக்கும், பதினெட்டாம் படியில் வந்து எனக்கு எப்போ சாமி நடக்கும்னு கேட்குறாங்க. உங்க எப்போ சாமி நடக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை சொல்லிடுறேன். ஏன்னா அந்த டைம் இருக்கும், நான் கணக்கு போட்டு சொல்ல முடியும். சாமிகிட்ட கேட்கறதுக்கு ஒரு டைம் இருக்கும், உங்கள் நேரத்தை நான் கணிக்க முடியும். எனக்கு அசிங்கம் இல்லைங்க, கருப்பசாமிக்கு அசிங்கமாக போயிடும். அதனால் அது நடந்தே தீரணும். நான் அதுக்குண்டான வேலையை பார்ப்பேன்.